இயேசுவில் இனியவர்களே, கடவுள் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் புதிய சிந்தனைகளை, புதிய ஆசீர்வாதங்களை, புதிய வாழ்க்கை நெறிகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார். இன்றைய வாசகத்தின் வழியாகவும் ஒரு அற்புதமான பண்பை கடவுள் சொல்லித் தருகிறார். காலங்காலமாக மனிதர்களிடையே குலப்பெருமை பாடப்பட்டு கொண்டிருக்கிறது. எந்த ஒரு இடத்தை சார்ந்தவர்களும் எந்த ஒரு நாட்டை சார்ந்தவர்களும் தங்களுடைய பெருமைகளை பற்றி பெரிதாக பேசுவார்கள். அதை பேசுவோம். நாம் எங்கேயாவது செல்கிற பொழுது நான் யார் தெரியுமா, என்னுடைய பின்னணி என்ன தெரியுமா என்று சொல்லுகிற பண்பு பாங்கு இருக்கிறது. நாம் நம்முடைய அதிகாரத்தை குறித்தோ, நம்முடைய பொருளாதார செல்வத்தை குறித்தோ, நம்மிடம் இருக்கிற படிப்பை குறித்தோ, நம்மிடம் இருக்கிற பணத்தை குறித்தோ, ஏதாவது ஒரு தன்மையை குறித்தோ, அல்லது ஜாதி, மதம், சமயம், இனம், இருக்கிற இடம், ஏதாவது ஒன்றை பற்றி நாம் பெருமை பேசிக்கொண்டே இருக்கிறோம். காலம் காலமாக இதை செய்து கொண்டே இருக்கிறோம். ஏனென்றால் நம்மிடம் இருக்கிற ஒரு பண்பு பெற்றோரிடம் இருக்கிறது பிள்ளைகளுக்கு, பிள்ளைகளிடம் இருப்பது அவர்களுடைய பிள்ளைகளுக்கு என்று சொல்லி எப்படி செல்வங்கள் கடந்து போகிறதோ அதுபோல நம்முடைய பேரும் புகழும் கடந்து போகிறது, ஏன் புண்ணியங்கள் கூட கடந்து செல்கின்றன என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். எனவே தான் காலம் காலமாக நம்முடைய பழம்பெருமைகளை பற்றி நாம் பெரிதாக பேசிக் கொண்டிருக்கிறோம், அல்லது அதற்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுத்துக் கொண்டிருக்கிறோம், அல்லது அதை தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறோம். கடவுள் இன்றைய நாளிலே ஒரு மாற்று சிந்தனையை கொடுக்க இருக்கிறார். நீங்கள் பெரியவர்களாக இருக்கலாம், பெரிய இனத்தில் பிறந்திருக்கலாம், பெரிய தன்மையை தாம் தாங்கி இருக்கலாம். ஆனால் கடவுள் உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். எனவே ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் முதலாவது. இரண்டாவது, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார் என்றால் அதை வைத்து நான்கு பேருக்கு நீங்கள் நல்லது செய்கிறீர்கள் என்றால் அந்த புண்ணியம் உங்களுக்கானது, அது உங்கள் ஒருபோதும் உங்களுடைய குழந்தைகளுக்கானது அல்ல. கடவுள் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார், உங்கள் வழியாக உங்களுடைய குழந்தைகளை ஆசீர்வதிப்பார், மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீங்கள் சேர்த்திருக்கிற செல்வங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு செல்வது போல உங்களுடைய புண்ணியங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு போகும் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்களுடைய செல்வங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கானது, உங்களுடைய பெயர் உங்களுடைய பிள்ளைகளுக்கானது, உங்களுடைய தகுதி உங்களுடைய பிள்ளைகளுக்கானது. ஆனால் உங்களுடைய புண்ணியங்கள் உங்களுக்கானது. எவர் ஒருவர் விண்ணகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படுவார்? எவர் மோட்சத்துக்கு தகுதியானவராக இருப்பார்? எவர் ஒருவர் தனது புண்ணியத்தை சேர்த்துக் கொள்கிறாரோ அவர்தானே ஒழிய நமது மூதாதையருடைய புண்ணியத்தில் நாம் வாழ்ந்து விடலாம் என்று நினைக்கிறவர் அல்ல. இனியவர்களே, இந்த ஒரு தன்மையை தான் முதல் வாசகத்தில் கடவுள் சொல்கிறார். பிள்ளைகள் பெற்றோர்கள் புளித்த திராட்சை பழங்களை உண்ணுகிற பொழுது அவர்களுடைய பல் கூசிற்றாம் என்கிற பழமொழி இருந்தது. ஆனால் இனி அப்படி அல்ல. பெற்றோருடைய புண்ணியங்கள் பெற்றோருக்கானது. அவர்கள் மாசற்றவர்களாக வாழ்ந்திருக்கலாம், அவர்கள் புண்ணியங்களை செய்திருக்கலாம். அந்த புண்ணியத்தினுடைய தன்மையை பிள்ளைகள் கற்றுக்கொள்ளாத போது ஒருபோதும் அந்த புண்ணியத்தில் இவர்களுக்கு இடம் கிடைக்காது. இனி இவர்களே, பத்து தோழியருடைய உவமை நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பத்து தோழியர் ஐந்து பேர் அறிவிலிகள், ஐந்து பேர் அறிவாளிகள். அந்த ஐந்து அறிவாளிகள் என்ன செய்கிறார்கள்? விளக்கை தங்களுக்கு என்று தயாரித்துக் கொள்கிறார்கள். விளக்கில் ஊற்றுவதற்கான எண்ணெயும் வைத்திருக்கிறார்கள். விவிலிய அறிஞர்கள் சொல்கிறார்கள், அந்த எண்ணெய் என்பது புண்ணியங்கள். தங்களுடைய புண்ணியங்களை தாங்களே எடுத்துக்கொண்டு சென்றதால் அந்த அறிவாளியான ஐந்து பெண்கள் மோட்சத்திற்கு அல்லது அந்த அறைக்குள் எடுத்துச் செல்லப்படுகிறார்கள். யார் தங்களுடைய புண்ணியங்களை சேர்த்துக் கொள்ளாமல் மற்றவர்களிடமிருந்து அந்த எண்ணெயை கடன் வாங்கிக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் வருகிறார்களோ அறிவிலி பெண்கள், அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதாவது என்னிடம் புண்ணியங்கள் இருக்கிறது, அந்த புண்ணியங்களை ஒருபோதும் மற்றவரோடு நான் என்ன செய்ய முடியாது, பகிர்ந்து கொள்ள முடியாது. என்னுடைய செல்வங்களை பகிர்ந்து கொள்ளலாம், என்னுடைய நேரத்தை பகிர்ந்து கொள்ளலாம், என்னுடைய அன்பை பகிர்ந்து கொள்ளலாம், என்னுடைய மன்னிப்பை பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் என்னுடைய புண்ணியங்கள் அது எனக்கானது. இந்த பெற்றோருடைய புண்ணியங்கள் பெற்றோருக்கானது, பிள்ளைகளுடைய புண்ணியங்கள் பிள்ளைகளுக்கானது. இதை நாம் என்ன செய்ய முடியாது, ஒருபோதும் பகிர்ந்து கொள்ள முடியாது. அவரவர்கள் அவரவர்களுடைய புண்ணியங்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும், தங்களுக்கானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிற படிப்பினையை கடவுள் இந்த நாளில் கொடுக்கிறார். இதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக சாமுவேல் முதல் நூலில் காணப்படுகிற குரு ஏலியை நாம் நினைவு கூறலாம். குரு ஏலி நீதி தலைவர், மக்கள் மத்தியில் மிக பெரும் பெயர் பெற்றவர், ஒரு மிகச்சிறந்த குரு, மிகச்சிறந்த மனிதர், நல்லவர். அந்த குருவினுடைய பிள்ளைகள் இருவர், ஒப்னி, பினகாசு. இந்த இருவரும் தன்னுடைய தந்தைக்கு அப்படியே மாறுபட்டவர்களாக இருக்கிறார். குரு ஏலி ஆண்டவருக்கு பயந்தவராக இருக்கிறார். ஆண்டவருக்கு பயந்த மனிதராக தன்னை காட்டிக்கொண்டு கடவுளுக்கு ஏற்புடைய செயல்களை செய்கிறார், நல்ல பலிகளை ஒப்புக் கொடுக்கிறார், மக்களுக்காக இறைவேண்டல் செய்கிறார், மக்களை நேரிய வழியில் நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய பிள்ளைகள் அப்படியே முரண்பட்டு இருக்கிறார்கள். அவர்கள் கடவுளுக்கு பயப்படவில்லை. கடவுளுடைய திருத்தலத்திலே, கடவுளுடைய திருமுன்னிலையிலே பாவம் செய்கிறார். கடவுளுக்கு படைக்க வேண்டிய பலி பொருட்களில் மிகச் சிறந்தவற்றை எடுத்து அவர்கள் முதலில் உண்டு விடுகிறார்கள். கடவுளுக்கு படைக்கப்பட்ட படைப்பதற்காக வைக்கப்பட்டிருக்கிற இறைச்சியை கடவுளுக்கு படைக்க முன்பாகவே பச்சையாகவே பெற்றுக் கொள்கிறார். இப்படியாக அவர்கள் தங்களுடைய செல்வங்களை கடவுள் முன்பாக சேர்த்துக் கொள்வதற்கு பதிலாக தங்களுடைய வயிற்றை நிரப்பிக் கொண்டார்கள். தன்னுடைய தந்தை எப்படி கடவுளுக்கு உகந்தவராக இருந்தாரோ அதுபோல நாங்களும் கடவுளுக்கு உகந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எண்ணாமல் தந்தையினுடைய பெயரில், தந்தையினுடைய புகழிலே தங்களை மறைத்துக் கொண்டு வாழ ஆசைப்படுகிறார்கள். கடவுள் என்ன சொல்கிறார்? குரு ஏலிக்கு தோன்றி, நீ நல்லவன், நீ சிறந்தவன், ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் உன்னுடைய பிள்ளைகளுக்கு உன்னுடைய புண்ணியத்தை என்னால் கொடுக்க முடியாது. அவர்கள் முன்பாக பாவிகளாக இருக்கிறபடியால் அவர்கள் இறந்து போவார்கள். உன்னிடம் இருக்கிற இந்த குருத்துவம் இன்னொரு இனத்தவருக்கு, இன்னொரு மனிதருக்கு, உன்னுடைய குலத்தை சாராத ஒருவருக்கு கொடுக்கப்படும். ஏனென்றால் உன்னுடைய புண்ணியங்கள் உன்னுடையது, உன்னுடைய பிள்ளைகளுடைய பாவங்கள் அவர்களுடையது. ஒருபோதும் இதை நான் செய்ய மாட்டேன், நேராக்க மாட்டேன் என்று சொல்கிறார். இதற்கான அடையாளம் என்ன? ஒரே நாளில் உன்னுடைய பிள்ளை மடிவார்கள். இனியவர்களே, இது சாமுவேல் முதல் நூலில் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டு இருந்து முப்பத்தி ஆறு முடிய உள்ள பகுதிகளில் சொல்லப்படுகிறது. அப்படியே நடக்கிறது. குரு ஏலி சிறந்தவராக வாழ்கிறார். அவருடைய பிள்ளைகள் இருவரும் கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்க்கை வாழாதபடியால் ஒரே நாட்டில் இருவரும் இறந்து போகிறார்கள். குரு ஏலியும் இறந்து போகிறார். அவருக்கு அடுத்ததாக நீதி தலைவராக கடவுள் ஒரு சிறுவனை சாமுவேலை ஏற்படுத்துகிறார். இனியவர்களே, யூத மக்களை பொறுத்தவரையில் சிறுவர்கள் பனிரெண்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கு திருச்சட்ட நூலை அவர்கள் சொல்லிக் கொடுக்க மாட்டார்கள். யாரெல்லாம் திருச்சட்டத்தை அறியாமல் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் பாவிகள். யாரெல்லாம் திருச்சட்டத்தை தெரிந்து கொள்ளாமல் நடை கடைபிடிக்க முடியாமல் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் தீய ஆவிகளோடு ஒப்பிடப்படுகிறார்கள். எனவேதான் குழந்தை குழந்தைகள் இயேசுவிடம் வருகிற பொழுது சீடர்கள் அதட்டுகிறார்கள், தடுக்கிறார்கள். ஏனென்றால் குழந்தைகளுக்கு திருச்சட்டங்கள் சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. குழந்தைகள் திருச்சட்டத்தை இன்னும் கடைபிடிக்க ஆரம்பிக்கவில்லை. எனவே அவர்கள் தீயவர்கள், பாவிகள், தீய ஆவி பிடித்தவர்கள். எனவே அவர்களுக்கு போதகரை போன்ற மிகப்பெரிய மனிதரோடு பழகுவதற்கு இடமில்லை என்று சொல்லி அவர்கள் மறைத்து விடுகிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள். காலம் காலமாக சொல்லியிருக்கிற பண்புகள் அல்ல, புதிதாக எதை சொல்லிக் கொடுக்கிறோமோ அது முக்கியம். காலங்காலமாக பெற்றோர்கள் கால அவர்களுக்கு முன்பே முன்பாக இருந்த தலைவர்கள் எதை சொல்லிக் கொடுத்தார்களோ அதிலிருந்து மாற்று கருத்துக்களை நாம் பெற்றுக்கொள்வோம். அவர்களை அப்படியே பின்பற்றுவதனால் நாம் வாழ்வு பெறுவதில்லை. எது சிறந்த பண்போ அதை நாம் எடுத்துக்கொள்கிற பொழுதுதான் நாம் வாழ்வை பெற்றுக் கொள்கிறோம். தந்தை புண்ணியம் செய்கிறார், அது அவருக்கானது. மகனும் புண்ணியம் செய்ய வேண்டும், அதுதான் அவனுக்கானது. அதுபோல இந்த குழந்தைகளை பற்றி சமூகம் என்ன சொல்லியிருக்கிறது என்பது முக்கியமல்ல. இந்த குழந்தைகளுக்கு மாற்று கருத்தை, மாற்று பாடத்தை நான் சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். அவர்கள் அவர்களுக்கான புண்ணியத்தை சேர்த்துக் கொள்வதற்கு நான் வாய்ப்பு கொடுக்க போகிறேன். வரவே கூடாது என்ற குழந்தைகளை இயேசு வரவழைத்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களை கட்டி அணைத்து முத்தமிட்டு அவர்களுக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். இனி இவர்களை கடவுள் எப்பொழுதுமே ஒரு மாற்று சிந்தனை கொடுக்க விரும்புகிறார். இதுவரைக்கும் காலங்காலமாக எது சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதுதான் சிறந்தது என்று நினைத்துக் கொள்வதை விட புதிய வாழ்க்கை, கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்க்கை எதுவோ அதை வாழ முற்படுகிற பொழுதுதான் ஒரு மனிதன் ஆண்டவருக்குரிய வாழ்க்கை வாழ்கிறான். அவன் ஆண்டவருக்குரிய வாழ்க்கையை வாழ்கிறபடியால் அவன் மோட்சத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படுவான் அல்லது மோட்சத்திற்குரிய வாழ்க்கை வாழ்வதற்கான தகுதியும் பெறுகிறான். இனி இவர்களை காலம் காலமாக எது சொல்லப்பட்டது என்பது முக்கியமல்ல. ஆண்டவருக்கு ஏற்புடைய வாழ்க்கை நான் வாழ்கிறேனா, அதுதான் சிறந்தது. எனவேதான் குழந்தைகளை இயேசு தன்னை வரவழைத்துக் கொள்கிறார். இதுவரைக்கும் இப்படி சொல்லியிருக்கிறதா, மாற்று சிந்தனை என்ன, எது சரியான பாடம், எது சரியான புரிதல், அதனை பெற்றுக்கொள்கிறேன். காலம் காலமாக நமக்கு இருக்கிற சிந்தனை என்ன? நான் நல்லா இருந்தா போதும், மற்றவங்க எக்கேற்பட்டு போனா எனக்கு என்ன, அது நமக்கு பிரச்சனை இல்லை என்று நினைக்கிறோம். அல்லது என்னுடைய வாழ்க்கை சரியாக இருக்கிறதா போதும். வெகு சிலர் தான் தன்னிடம் இருக்கிற செல்வங்களை இன்னொருவரோடு பகிர்ந்து கொள்கிறார்கள். வெகு சிலர் தான் தன்னிடம் இருக்கிற வாழ்வாதாரத்தை இன்னொருவரிடம் கொடுத்து அவர்களை உயர்த்த முடியுமா என்று நினைக்கிறார்கள். பல நேரங்களில் நம்ம என்ன நினைக்கிறோம், என்கிட்ட இருக்கிற செல்வங்கள் தான் என்னை வாழ்வளிக்கும், என்கிட்ட இருக்கிற செல்வங்கள் தான் என்னுடைய பிள்ளைகளுக்கு வாழ்வு கொடுக்கும் என்று நினைக்கிறோம்.
அதனால்தான் பெரும்பாலும் எல்லாருமே செல்வங்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோமே தவிர இருக்கிற செல்வங்களை இன்னொருவரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புவதில்லை. காலம் என்ன சொல்லிக் கொடுத்திருக்கிறது? செல்வங்கள் என்னுடைய பிள்ளைகளுக்கு செல்வது போல புண்ணியங்கள் பிள்ளைகளுக்கு செல்லும். எனவே இதற்கு நான் இன்னொருவரோடு பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை, தேவையில்லை என்று சொல்லிக் கொடுக்கிறார். ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? அப்படி இல்லை, உங்களுடைய பிள்ளைகள் வேறுபட்டவர்கள், மாறுபட்டவர்கள், அது வேறு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சொல்லிக் கொடுத்த காலங்காலமாக கற்பிக்கப்பட்ட சிறு பிள்ளைகள் கடவுளுக்குரியவர்கள் அல்ல, சிறு பிள்ளைகள் சட்டங்களை அறியாதவர்கள், எனவே அவர்கள் பாவிகள் என்கிற சிந்தனை எல்லாம் மாற்றி போட்டு அவர்கள் கடவுளால் அரவணைக்கப்பட வேண்டியவர்கள் என்கிற புதிய சிந்தனை கொடுப்பது போல உங்களுடைய புண்ணியங்களை நீங்கள் வளர்த்துக் கொண்டது போல உங்களுடைய பிள்ளைகளுக்கு புண்ணியங்களை சேர்க்க சொல்லிக் கொடுங்கள் என்று கடவுள் சொல்கிறார். உங்களுடைய புளித்த திராட்சை ரசத்தை உண்ணுகிற பொழுது நீங்கள் உங்களுடைய பல் கூசுகிறது போல உங்களுடைய பிள்ளைகளுக்கு கூசாது, அது உங்களுக்கானது. அதுபோல பிள்ளைகளுக்கான தனி வாழ்க்கை என்ன, அதை நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். இப்பெல்லாம் ஒரு காலத்துல இப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்க தன்னிடம் இருக்கிற நற்பண்புகளை தங்களுடைய பேரன் பேத்திகிட்ட பார்க்கறாங்களா? இல்லை. அவர்களிடமிருந்த இறையச்சம் பிள்ளைகளிடம் இருக்கிறதா? கட்டாயமாக இல்லை. அந்த மனிதர்களுக்கெல்லாம் கடவுள் என்றால் என்ன, கடவுளுடைய பக்தி என்ன, கடவுளுடைய சுரூபங்கள் என்ன, கடவுளுடைய மீது நம்பிக்கை எப்படி வைக்க வேண்டும் என்பதெல்லாம் சொல்லப்படுகிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த முப்பது முப்பது வயசுக்கு மே வயசுக்கு மேலே இருக்கிறவங்களாம் கோயிலுக்கு போகிறப்ப என்ன செய்வோம்? தலை வணங்கிட்டு போவோம். அங்கே தீர்த்தம் வைக்கப்பட்டிருக்கும், என்ன செய்வோம்? தொட்டு ஒரு திருச்சிலுவை அடையாளம் வரைவோம். உள்ளே போனால் முழங்கால் போடாமல் உட்கார மாட்டோம். ஒரு சுரூபத்தை பார்க்கிற பொழுது என்ன செய்வோம்? தொட்டு கும்பிடுவோம். அதனால சுரூபத்தை கும்பிடுறதல்ல, அதில் இருக்கிற ஆண்டவரை நினைத்து வணங்குறது. இது ஏதாவது ஒரு பண்பை இந்த காலத்தில் உள்ள பிள்ளைகள் கடைபிடிக்கிறார்களா? பெரும்பாலும் இல்லை. ஆலயத்துக்குள்ள போகும்போது ஏதோ வீட்டுக்குள்ள போற மாதிரி சடசடன்னு ஓடுறது, வேகமாக போய் தங்களுடைய இடத்துல என்ன செய்றாங்க, ஓடி போய் உட்கார்ந்துறாங்க. ஒரு அந்த நான் சொன்ன வயது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு உள்ள நுழையும் போது இந்த ஆலயத்திற்குள் நுழைகிறோம் என்கிற உணர்வு இப்ப இருக்கிற பிள்ளைகளுக்கோ இளைஞர்களுக்கோ இருக்கா? இல்லை. அவர்கள் திருப்பலியில் கலந்து கொள்ளாமல், முழுமையாக கலந்து கொள்ளாமல் நற்கருணை என்ன செய்வாங்க, உட்கொள்ள மாட்டாங்க. ஏனென்றால் நற்கருணையில் ஆண்டவர் இருக்கிறார், பாதை பூசையில வாங்குறது பாவம் என்கிற உணர்வு உண்டு. ஆனா இப்ப இருக்கிற இளைஞருக்கோ குழந்தைகளுக்கோ நற்கருணையை பத்தி பிரச்சனையே இல்லை, கோயிலுக்கு போறதை பத்தி கவலையே இல்லை. நற்கருணை வாங்கணும்னு சொல்லி வாங்கலைன்னா யாரும் குறை சொல்லிடுவாங்களோன்னு சொல்லி நினைச்சுவாங்க. அதுக்காக நற்கருணை வாங்குறோமே தவிர அந்த நற்கருணையில் ஆண்டவர் இருக்கிறார் என்ற உணர்வோடு வாங்குகிறோமா? பெரும்பாலும் இல்லை. ஒரு சுரூபத்தை பார்க்கிற பொழுது நாம் தொட்டு வணங்குகிறோம். ஏன்? அந்த சுரூபத்தில் இருக்கிற புனிதர் நம்மை பாதுகாப்பார் என்கிற நம்பிக்கை. ஆனால் குழந்தைகள் சுரூபங்களை கண்டுகொள்வதே இல்லை. ஏதோ சித்திர சிலை வழிபாடு என்று யாராவது சொல்லிடுவாங்க, அப்ப சிலை வழிபாடு அதை அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, மேம்போக்காக தாங்கள் அறிந்து கொண்ட ஒரு விஷயத்தை வெளிப்படையாக சொல்கிறோமே தவிர அதனுடைய உண்மைத்தன்மையை நம்ம செய்யறதுல கண்டுகொள்வதே இல்லை. அதனால்தான் கடவுள் இதெல்லாமே சொல்கிறார், பெரியவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அறிந்து கொண்ட அனுபவித்த அந்த புண்ணியங்கள் அவர்களோடு தான் இருக்கிறது, பிள்ளைகளுக்கு இன்னும் அது கடந்து வரவில்லை.
ஏனென்றால் பிள்ளைகள் அவர்களுக்குரிய புண்ணியங்களை, அவர்களுக்குரிய பண்புகளை அவர்களே சேகரித்துக் கொள்ள வேண்டும், அவர்களே தேடிக்கொள்ள வேண்டும் என்கிற பண்பு இன்னும் சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. பெற்றோர்கள் அதிகமாக பிள்ளைகளிடம் எதை கற்றுக் கொடுக்கிறோம்? நல்லா படி, நல்ல வேலைக்கு போ, அதிகமாக சம்பாதிச்சுக்க, உன் வாழ்க்கை நீ பார்த்துக்கோ. அவர்களுடைய வாழ்க்கையை பார்ப்பதற்கும் அவர்கள் சம்பாதிப்பதற்கும் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தான் சொல்லிக் கொடுக்கிறோமே தவிர ஆண்டவருக்குரிய வாழ்க்கையை வாழ்வதற்கு பற்றி சொல்லிக் கொடுக்கிறோமா? இல்லை, இல்லவே இல்லை. எனவே நம்முடைய பிள்ளைகளிடம் அந்த புண்ணியங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும், நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்கிற பண்புகளோ விழுமியங்களோ ஏக்கமோ தோன்றவே இல்லை. ஒரு காலத்தில் நம்ம நம்முடைய பெற்றோர்களிடம் நாம் காட்டிய பரிவு, நம்முடைய பெற்றோர்கள் மீது நாம் வைத்திருந்த மரியாதை, நம்முடைய பெற்றோர் மீது நாம் காட்டிய அன்பும் அக்கறையும் இந்த காலத்தில் நம்ம நமது மீது நம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கிறதா? இல்லை. அப்படி என்றால் என்ன? நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் விழுமியங்களை புண்ணியங்களை கற்றுக் கொடுக்க தவறிவிட்டோம். குரு ஏலி சிறந்தவர், மிகச்சிறந்த மனிதர், நல்ல குரு. ஆனால் அவருடைய குழந்தைகள் இருவருக்கும் அவர் அந்த புண்ணியங்களை சொல்லிக் கொடுக்கவில்லை. எனவேதான் அவரும் தண்டிக்கப்பட்டார். நாம் நம்முடைய புண்ணியங்களை சேகரித்துக் கொள்கிறோம், நம்முடைய புண்ணியங்களை தேடிக் கொள்கிறோம், புண்ணியங்களை பெருக்கிக் கொண்டே போகிறோம். ஆனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு பாவங்களை சொல்லிக் கொடுக்கிறோம், சரியில்லாத பாடங்களை சொல்லிக் கொடுக்கிறோம். படி படி படி, செல்வத்தை சேர்த்துக்க, உன் வாழ்க்கை நீ பார்த்துக்க, எவன் எங்க இருக்கிற போனாலும் பிரச்சனை இல்லை, நீ நல்லா இரு. உணவுப் பொருட்களை கொண்டு போறியா, யாருக்கும் கொடுத்துறாத, நீ நல்லா சாப்பிடு. தண்ணி கொண்டு போறியா, யாருக்கும் கொடுத்துறாத, நீ குடி. மதம் கூட சேராத, அவன் கூட சேராத, இவன் கூட சேராத, அங்கே போகாத, இங்கே போகாத, எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதைத்தான் சொல்லிக் கொடுக்கிறோம். இனி இவர்களே சீடர்கள் செய்தது போல சீடர்கள் கரெக்டாக சிறு பிள்ளைகள் இயேசுவை தேடி வருகிறார்கள், கடவுளை தேடி வருகிறார்கள். நினைச்சாங்க, போகாத, கடவுள்கிட்ட வராத, நீ அங்கே நின்னுக்க என்று சொல்றாங்க. ஆனா இயேசு என்ன சொல்றாரு? என்கிட்ட வர விடுங்க. நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரே நேரத்தில் டியூஷன் இருக்குது, கோயில் ஜெபம் இருக்குது, எங்க அனுப்புவோம்? டியூஷன் தான் அனுப்புவோம். கோயில் ஜெபம் எங்க சொல்லலாம்? அதை வீட்டில் வச்சு சொல்லிக்கலாம். வீட்டில் சொல்லுவானா? சொல்ல மாட்டான். அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் டியூஷன் போகலாம், ஐயோ வீட்டு பாடம் முடிக்கலன்னா நாளைக்கு டீச்சர்ஸ் திட்டுவாங்களே, என் பிள்ளை இன்னொருத்தர் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறதா, புண்ணிய வாழ்க்கையில் உங்களுடைய பிள்ளைகள் தோற்று போவார்களே, அது குறித்து கவலை இல்லை. எனவே இனியவர்களே, கடவுள் சொல்லிக் கொடுக்கிறார், நீங்கள் நல்லவர்களாக இருக்கலாம், உங்களை நான் ஆசீர்வதித்திருக்கிறேன், நீங்கள் எனக்கு பணிவுள்ளவர்களாக இருப்பது வழியால் உங்களுடைய வாழ்க்கையை நான் மேம்பட்ட மேம்பட செய்திருக்கிறேன். ஆனால் இந்த வாழ்க்கை வேண்டுமானால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு போகலாம், அவர்களுடைய வாழ்க்கை தரம், உண்மை தன்மை, புண்ணிய வாழ்வு ஒருபோதும் மேம்படாது. அவர்கள் அவர்களுடைய புண்ணியங்களை அவர்களே தேடிக் கொள்வதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும். சீடர்களை போல உங்களுடைய பிள்ளைகளை தடுத்து விடாதீர்கள், அவர்கள் என்ன வர அனுமதியுங்கள். கோயிலுக்கு போ, நல்ல வார்த்தையை பேசு, நல்லது செய், பெரியவர்களை மதி என்பதை சொல்லிக் கொடுங்க. அதையெல்லாம் சொல்லிக் கொடுக்காத போது என்ன நடக்கிறது? என்னுடைய பிள்ளைக்குரிய புண்ணியத்தை நான் திருடிக் கொள்கிறேன், என்னுடைய பிள்ளைகள் புண்ணியத்தில் வளர விடாமல் நான் தடுத்து விடுகிறேன். அதை ஒருபோதும் செய்யாதீர்கள். அது வெள்ள கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்க்கை என்று கடவுள் இந்த நாளில் சொல்கிறார். எனவே நம்முடைய பிள்ளைகளை புண்ணியத்தில் வளர முயற்சி செய்வோம். நம்முடைய பிள்ளைகள் புண்ணியத்தில் வளர வேண்டும் என்கிற பாடத்தை கற்றுக் கொடுப்போம். நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம் செல்வத்தை சேர்த்து வைக்கிறோமா? அவர்களே அவர்களுக்கான புண்ணியங்களை சேர்ப்பதற்கு நாம் வழிவிட வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும், வழிகாட்ட வேண்டும். அதுதான் கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்க்கையாக இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ முயற்சி செய்வோம். ஆண்டவர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.